Peacemakers of Christo.
இன்று சாவு வரும் அளவுக்கு துக்கத்தோடு துக்கம் நிறைந்தவளாய் இருக்கிறாயா? மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனத்துல பேதுருவையும் செபெதேயுவின் மக்கள் இருவரையும் தம்முடன் கூட்டி சென்றார். அப்போது அவர் துயரமும் மன கலக்கமும் அடைய தொடங்கினார். அவர், எனது உள்ளம் சாவு வரும் அளவுக்கு ஆழ்துயரம் கொண்டுள்ளது, நீங்கள் என்னோடு இங்கேயே தங்கி விழித்திருங்கள் என்றார். ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, கர்த்தாவாகிய கர்த்தாவே, ராஜாதி ராஜாவே, என் நேச பிதாவே, உம்மை துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், போற்றுகிறோம், புகழுகிறோம் சுவாமி. அந்நாளில் ஆண்டவரே ஏசப்பா, செபெதேயுவின் மக்களை நீ அழைத்து கொண்டு வாங்க போலாம், ஒலிவ மலைக்கு போலாம், நான் அங்க ஜெபிக்கணும் என்று ஆண்டவரே எத்தனையோ தடவை நீர் ஒலிவ மலைக்கு சென்றீர் ஆண்டவரே, கெத்செமனே தோட்டத்திற்கு சென்றீர் ஆண்டவரே. அப்ப அந்த வேளையில எல்லாம் உம்முடைய சீடர்களை நீ அழைத்து போகல ஆண்டவரே. ஆனால் சுவாமி, இந்த கெத்செமனே தோட்டத்திற்கு போகும்போது நீங்களும் வாங்க, என்னோட வாங்க என்று அவர்களை நீர் அழைத்து செல்கிறீர் ஆண்டவரே. ஆமாப்பா, அப்ப நீர் எவ்வளவு துக்கம் அடைந்திருப்பீர் என்று நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. அப்பா, அந்த வேளையில உன் அம்மா இல்லப்பா உன்னோட, அப்பா அந்த வேளையில உன்னுடைய சகோதர சகோதரிகள் இல்லை ஆண்டவரே. அப்பா யாருமே இல்லப்பா, நீர் அற்புதம் செய்தவர்கள் கூட இல்லை ஆண்டவரே. உன் துக்க நேரம் அப்பா, சாவு துக்கம் வந்திருக்குது ஆண்டவரே. உனக்கு சாவு பயம் வந்துச்சு ஆண்டவரே அன்னைக்கு. ஐயோ, காலையில என்ன எல்லாரும் அடிச்சு துரத்த போறாங்களே, காலையில என்ன எல்லாரும் கைவிட்டு விடுவாங்களே, காலையில எல்லாரும் என்னை புறக்கணிப்பார்களே, என்னால ஒண்ணுமே செய்ய முடியலையே, என்னோடு இருந்தவனே என்னை காட்டி கொடுக்கிறானே, பிள்ளைகளே வாங்கள் என்று அந்த கெத்செமனே தோட்டத்திற்குள்ளாய் அழைத்து செல்லுகிறேன். அப்ப நீ ஓப்பனா சொன்னீர் ஆண்டவரே, உன் இருதயத்துல என்ன இருந்துச்சுன்னு சொன்னீர் ஆண்டவரே. என்னுடைய மனது மரண துக்கம் அடைந்திருக்கிறது, என்னால இருக்க முடியல, நான் போய் அப்பாட்ட ஜெபிச்சுட்டு வரேன், நீங்க இங்கேயே இருங்கப்பான்னு சொன்னீர் ஆண்டவரே. ஆனால் அந்த சீடர்கள் ஆண்டவரே உறங்கி போய்விட்டார்கள் ஐயா. ஏசப்பா, என்னாலும் ஆண்டவரே என்னால வாழவே முடியலப்பா, என் மனசு மரண துக்கம் அடைந்திருக்கிறது ஆண்டவரே. ஆண்டவரே, என் மனசு பயங்கர இருளா இருக்கிறது ஆண்டவரே. என் மனசு பாவம் நிறைந்ததாக இருக்கிறது ஐயா. என் மனசு துக்கம் நிறைந்ததாக இருக்கிறது ஐயா. என் வாழ்க்கை மிகவும் நஷ்டப்பட்டு போயிடுச்சே ஆண்டவரே. ஏசப்பா, என் வாழ்க்கை இப்படி மாறும்னு நான் நினைச்சு கூட பார்க்கலையப்பா. இயேசுவே, என் கணவன் இப்படி மாறுவான்னு நினைச்சு பார்க்கலையே ஆண்டவரே. இயேசுவே, என் மனைவி இப்படி மாறுவான்னு நான் நினைச்சு பார்க்கலையப்பா. அப்பா, நான் செஞ்ச தப்பு இப்படி மாறும்னு நான் நினைச்சு பார்க்கலையே. நான் செஞ்ச காதல் எனக்கு ஆண்டவரே அபாயமா மாறும் நினைச்சு பார்க்கலையப்பா. நான் என் பிள்ளைங்கள்ட்ட கண்டிஷனா இருந்தது இப்படி மாறும்னு நினைச்சு பார்க்கலையே. என் பிள்ளைங்க ஓடி போவாங்கன்னு நான் நினைச்சு பார்க்கலையே. என் மகன் என்ன அடிப்பான்னு நான் நினைச்சு பார்க்கலையே. என் மனைவி இப்படி செத்து போவான்னு நினைச்சு பார்க்கலையே. என் மனைவி என்னை விட்டுட்டு போவான்னு நான் நினைச்சு பார்க்கலையே. என் கணவன் என்ன நடு ரோட்டுல விட்டுட்டு போவான்னு நினைச்சு பார்க்கலையே. என் கணவன் செத்து போவான்னு நினைச்சு பார்க்கலையே. என் கணவன் வேற உறவு வச்சிருப்பான்னு நான் நினைச்சு பார்க்கலையே ஆண்டவரே. ஏசப்பா, என் தெய்வமே, என் மனது அப்பா மரண துக்கம் அடைந்திருக்கிறது ஐயா. கடனை பார்த்தா மரணம் ஐயா. என்னால சத்தியமா அடைக்க முடியாது, நான் செத்தே போறேன். எத்தனையோ பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா சாவை நோக்கி செல்லுகிறார்களே ஆண்டவரே. தெய்வமே, என்னுடைய மனதுல சந்தோஷமே இல்லை அப்பா. நான் சிரிச்சே பல மாசம் ஆகுது ஆண்டவரே. ஏசப்பா, என்னால வாழவே முடியலப்பா. இந்த கோர்ட்டு கேஸ் தீரவே மாட்டேங்குதேப்பா. அப்பா, என்ன என் புருஷன் டைவோர்ஸ் பண்ணிட்டாப்பா. என் மனைவி டிவோர்ஸ் கேட்டு நோட்டீஸ் அனுப்பியிருக்காப்பா. என் பிள்ளைங்க என்ன பிடிக்கலன்னு சொல்லிடுச்சப்பா. நான் யாருட்டப்பா போவேன் அப்பா? என் உள்ள மண்ணா உடைஞ்சு போய் கிடக்குதே ஆண்டவரே. நான் நோய்வாய்ப்பட்டு கிடக்கிறேன் ஐயா. அப்பா, வேலை இல்லாம கிடக்கிறேனே ஐயா. ஒரு பைசா கூட சம்பாதிக்க முடியலையப்பா. ஒரு ரூபா கூட சம்பாதிக்க முடியலப்பா. கடனுக்கு வட்டி கட்ட முடியலையப்பா. அப்பா, என் உள்ளத்தை பாருங்கப்பா, இருளா கிடக்குது ஐயா. அதிக ஆசை கொண்டேன், இப்ப முழுகி கொண்டிருக்கிறேன் ஐயா. கையை மட்டும்தான்ப்பா தெரியுது ஐயா, மொத்தமா நீருக்குள்ள போயிட்டேன் ஐயா. இயேசுவே, என் தெய்வமே, என் ராஜாதி ராஜாவே, நான் உள்ளத பாருங்கப்பா. அப்பா ஆண்டவரே, அந்த கெத்செமனி தோட்டத்திலே அப்பாடா ரத்த வியர்வை சிந்தினீரே சுவாமி. அப்பா, நான் சாக போறேனா ஆண்டவரேன்னு ரத்த வியர்வை சிந்தினீரே ஐயா. இன்னைக்கு எத்தனையோ பிள்ளைங்க அப்பா இந்த துக்கங்கள் எல்லாம் தாங்க முடியாமல், பிள்ளைகள் செய்கின்ற ஆண்டவரே தவறுகளை பொறுத்து கொள்ள முடியாமல், இயேசுவே குடும்ப பிரச்சனைகளை சந்திக்க முடியாமல் ஆண்டவரே அப்பா விவசாயம் வரல மாட்டேங்குது, தொழில வளர்ச்சி இல்ல, நஷ்டம்தான், கஷ்டம்தான், ஐயோ நோய் தான், கடன் தான், இனி நம்ம வாழ்க்கை மாறாது, நாம செத்து போலான்னு ஆண்டவரே எத்தனையோ பிள்ளைங்க முடிவு எடுக்கிறாங்களே அப்பா. ஆண்டவரே ஐயோ மருந்து குடிச்சு சாவுறாங்களே ஐயா, தூக்கு மாட்டிக்கிட்டு சாவுறாங்களே ஐயா. ஆண்டவரே ரயில்வே ஸ்டேஷன்ல போய் சாவுறாங்களே ஐயா. ஏசப்பா ஆத்துல விழுந்து சாவுறாங்களே ஐயா. ஏசப்பா என் வாழ்க்கை இனிமேல் அவ்வளவுதானா என்று எத்தனையோ பிள்ளைகள் இருக்கிறார்கள் ஐயா. தெய்வமே, ராஜாதி ராஜாவே, அன்னைக்கு நீ ஜெபித்தீர் ஐயா, ரத்த வியர்வை சிந்தி ஜெபித்தீர். என் தேவன் என்னோடு இருப்பார், இந்த உலகம் புறக்கணித்தால் என்ன, நான் பயப்படவே மாட்டேன், என்னை அங்கீகரிக்கிறவர் அவர், என் தேவனாகிய கர்த்தருடைய சித்தத்தை நான் செய்வேன் என்று நீ தைரியம் கொண்டீர் ஐயா, ஜெபித்தீர் ஐயா. ஏசப்பா அந்த வேளையிலே உம்முடைய ஜெபம் இன்று மகிமையாக மாறி இருக்கிறது ஆண்டவரே. அப்பா அந்த ஜெபமானது இன்று எத்தனையோ பிள்ளைகளுக்கு வாழ்க்கையை கொடுத்து கொண்டிருக்கிறது. எத்தனை துக்கங்கள் வந்தாலும், எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும், எத்தனை அவமானங்கள் வந்தாலும் நான் ஏசப்பாவை விடமாட்டேன். அவர் என்ன, அவரை நான் அதிகமா நேசிக்கிறேன், அவர் எனக்கு வாழ்வு கொடுப்பார், என் வாழ்வை நிச்சயமாக மாற்றுவார், அவர் என்னை தேற்றுவார், என்னை வாழ வைப்பார், என் பாவங்களை மன்னிப்பார், எனக்கு மீட்பை கொடுப்பார், அவர் என்னோடு பேசுவார், என்னை கைவிடவே மாட்டார், என்னை காப்பாத்துகிற தேவன் அவர், என்னை ஆசீர்வதிக்கிற தேவன் அவர். தேவனாகிய கர்த்தாவே, உன் பிள்ளைகளுக்கு நம்பிக்கையை ஊட்டுங்க ஆண்டவரே. வாழணும் ஐயா, இவர்கள் சாக கூடாத ஆண்டவரே, இவர்கள் அழக்கூடாத ஆண்டவரே. நீர் இருக்கையில எங்களுக்கு என்னப்பா பயம் அப்பா? என்னை படைத்த தேவன் நீர் அல்லவா ஆண்டவரே? இந்த பூமிக்கு என்ன நீ தானே அப்பா அனுப்பிச்ச ஆண்டவரே. நான் எதுக்குப்பா நான் பயப்படணும்? நான் யாருக்கு பயப்படணும் ஆண்டவரே? நான் உனக்கு தான்ப்பா பயப்படணும், இந்த உலக மனிதர்களுக்கு அல்ல சுவாமி. ஏசப்பா உண்மையை பேசுகிற பெற்றோர்களை ஆசீர்வதிங்க ஐயா, பிள்ளைகளை திருத்துற பெற்றோர்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ஏசப்பா இந்த தெய்வீக கர்த்தாவே, அப்பா பிதாவே, இந்த மரண துக்க மனதிலே இருக்கிற எல்லா பிள்ளைகளையும் தேற்றுங்க சுவாமி. அபிஷேகிங்க ஆண்டவரே, அபிஷேகிங்க ஐயா. உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் உம்முடைய கிருபை செல்லட்டும் ஐயா. உம்முடைய ரத்தத்தை ஆண்டவரே, பரிசுத்த ரத்தத்தை, இந்த கல்வாரி ரத்தத்தாலே அப்பா பிள்ளையுடைய, இந்த பிள்ளையுடைய, இந்த மகனுடைய, இந்த மகளுடைய ஆண்டவரே, உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் கழுவுங்க ஐயா, கழுவுங்க சுவாமி, கழுவுங்க ஆண்டவரே. அப்பா, அந்த மனதில இருக்கிற அந்த இருட்டை, அந்த அழுக்கை, அந்த பாவத்தை கழுவுங்க ஆண்டவரே, கழுவுங்க. இதோ உன் மகன், இதோ உன் மகள் துக்கத்தோடு இருக்கிறாள் ஐயா, அதை கழுவுங்க ஆண்டவரே, கழுவுங்க ஐயா. ஆண்டவரே, சாப கேடுகளோடு இருக்கிறார்கள் ஐயா, கழுவுங்க சுவாமி, கழுவுங்க ஆண்டவரே. ஆசீர்வாதம் இல்லாமல் இருக்கிறார்கள் ஐயா, கழுவுங்க ஆண்டவரே. இந்த கர்ப்ப பைய கழுவுங்க ஐயா. ஆண்டவரே, அந்த கிட்னிய கழுவுங்க, அந்த இருதயத்தை கழுவுங்க, அந்த லங்ஸ கழுகுங்க, அந்த கர்ப்ப பைய கழுவுங்க ஆண்டவரே. ஏசப்பா, வாழ்க்கையில வெற்றி அடையாம இருக்காங்க ஐயா, வேலையை கிடைக்க செய்யுங்க ஆண்டவரே. அப்பா,
திருமண தடைகளை அகற்றி போடுங்க ஆண்டவரே. பிரிந்த கணவன் மனைவிகளை ஒன்று சேருங்க ஆண்டவரே. ஆண்டவரே, மன்னிக்கிற தன்மையை கொடுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, மறக்கிற தன்மையை கொடுங்க ஐயா. ஆண்டவரே, பழையதை மறக்கட்டும் ஐயா, புதிய வாழ்க்கை தொடரட்டும் ஆண்டவரே. உம் நாமம் என்னாலும் போற்றப்படட்டும், உம்மில் இந்த பிள்ளைகள் வாழட்டும். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. அப்பப்பரியல்ல தரரியல்ல தபாரோ சொரா. ஆண்டவரே, கர்த்தாவே, ராஜாதி மகிமை உள்ள மலரே, உம்மை துதிக்கிறோம், போற்றுகிறோம், புகழுகிறோம் ஐயா. இயேசுவே, உம் பிள்ளைகளை ஆசீர்வதியும், என்னாலும் பலப்படுத்தும் ஆண்டவரே. இவர்களை பலப்படுத்துகிற ஒரே தேவன், பலத்தை கொடுக்கிற ஒரே தேவன், பலத்தினால் வழி நடத்துகிற ஒரே தேவன், பலத்தினால் யுத்தம் செய்ய வைக்கிற ஒரே தேவன் நீர் ஒருவர்தான் என்று விசுவசித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.
சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை, திருசிலுவை உனக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை இப்பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசிர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமென், ஆமென், ஆமென். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கோ இல்லை லைவ் சாட் மூலியமாக கூட நீங்கள் உங்கள் கருத்துக்களை அனுப்பலாம். உங்களுக்காக ஒவ்வொரு மணி ஜெபத்திலும் ஒப்பு கொடுத்து உங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளப்படும். உங்களுடைய திருப்பலி கருத்துக்களை நீங்க வாட்ஸ்அப் மூலியமாக அனுப்புங்கள். இதே நம்பருக்கு, கீழே இருக்கிற நம்பருக்கு உங்களுடைய
கருத்துக்களை அனுப்பிவிட்டு அதே நம்பருக்கு கூகுள் பே மூலியமாக நூறு ரூபாய் கட்டும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். தெய்வ பிள்ளைகளே, ஒரு சில பேரு ரொம்ப நாள் கஷ்டமா இருப்பீங்க, ரொம்ப வேதனையில இருப்பீங்க. அவர்கள் ஒரு திருப்பலியோ, மூன்று திருப்பலியோ, ஐந்து திருப்பலியோ, ஏழு திருப்பலியோ, ஒன்பது திருப்பலியோ, பன்னிரண்டு திருப்பலியோ, முப்பத்தி மூன்று திருப்பலியோ, எழுபத்தி ஏழு திருப்பலியோ, உங்களுடைய கருத்துக்கள், உங்களுடைய பாரம் எப்படி இருக்கிறதோ அதை பொறுத்து உங்களுடைய கருத்துக்களை அனுப்பி திருப்பலியை நிறைவேற்றும்படியாக, நேர்த்தி கடன் செய்து கொள்ளும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். ஒரு சாமியார் ரெண்டு மணி நேரம் உட்கார்ந்து எல்லா ஜபங்களையும் அவரே சொல்லி அதே ஒரே ஸ்பிரிட்டோட, ஒரே ஆத்மாவோட, ஒரே சக்தியோடு உங்களை இந்த பலிபீடத்தில் சமர்ப்பிக்கிறேன் என்றால் கடவுள் வானக தந்தை உங்கள் மீது எவ்வளவு கருணை கொள்வார் என்பதை நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். மற்றும் தெய்வ பிள்ளைகளை, நீ ஒரே ஒரு உதவி கேட்கிறேன். என்னவென்றால், இதை பார்க்கிறவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை அழுத்துங்க. உங்களுடைய கருத்துக்களையும், இந்த prayer நல்லா இருக்குதா நல்லா இல்லையா என்று கூட நீங்கள் சொல்லலாம். அப்படியெல்லாம் நீங்க சொல்லும் போதுதான் எங்க ஃபாதர்ஸும் இதை ஆர்வப்படுத்தி உற்சாகப்படுத்தி இன்னும் நல்லா செய்யுங்க ஃபாதர் அப்படி என்று சொல்வார்கள். இல்லை என்றால் அந்த பிள்ளைகளே, இது யாரும் விருப்பப்படலை ஃபாதர், நிப்பாட்டினுங்க என்று சொல்வார்கள். இவ்வளவு கரண்ட் பில்லு, இவ்வளவு computer bill, camera bill, net bill எல்லாம் வேஸ்ட் ஆகி போயிடும், எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு போயிடும். அதனால உங்க கையில ஒப்பு கொடுக்கிறார் ஆண்டவர். இதை உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைங்க, ஃபேஸ்புக்ல வைங்க, வாட்ஸ்அப் குரூப்ல இதை பகிரும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றும் தெய்வ பிள்ளைகளே, நாங்கள் எத்தனையோ ஏழை எளிய பிள்ளைகளுக்கு, அனாதை பிள்ளைகளுக்கு, உடல் ஊனமுற்ற பிள்ளைகளுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறோம். உங்க பிள்ளைங்க பயன்படுத்தின பழைய ட்ரெஸ்ஸுகள் ஏதாவது இருந்தால், ட்ரௌசரு, டிஷர்ட்டு, பேண்ட்டு, ஸ்வெட்டரு, இது போல ஏதாவது நிறைய பொருட்கள் வச்சிருப்பீங்க, சுடிதார் அப்படி எல்லாம் வச்சிருப்பீங்க. அது ஒருவேளை உங்களுக்கு பயன் இல்லாமல் இருந்தால் எங்களுக்கு அனுப்பினால் நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம். எங்க பிள்ளைகளுக்கு அது உதவும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் ஏதாவது காசு உள்ளவர்கள் இந்த ஜபத்துல நீங்கள் ஈடுபட்டிருந்தால் தெய்வ பிள்ளைகளே, உங்க பேரால எங்க பிள்ளைகளுடைய குடிசைகள், எங்க மக்களுடைய குடிசைகள்ல கரண்ட் கிடையாது, ரோடு கிடையாது, வசதிகள் கிடையாது. ஒரே ஒரு சின்ன குண்டு பல்பு, சோலார் பல்பு உங்களால முடிஞ்சா ஒரு ரெண்டு மூணு வாங்கி எங்களுக்கு கொடுங்கள். உங்க பேரால ஒரு ரெண்டு மூணு வீட்டுல விளக்கு எரியும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் தெய்வ பிள்ளைகளை, மிரக்கல் ஆயில் எவ்வளவோ நோய்களையும் வலிகளையும் அகற்றி கொண்டிருக்கிறது. அதை நீங்களும் வாங்கி பயன்படுத்துங்கள். நிச்சயமாக கச்சிதமாக எழுதி வேணாலும் கொடுப்பேன். உங்க ஆயுசு நாளைக்கே சாவ போறீங்கனாலும் உங்க ஆயுசை ஏத்தி வைக்கும், கூட்டி வைக்கும் அந்த மிரக்கல் ஆயில். அப்படிப்பட்ட ஆயில் அது. ஏனென்றால் என் தந்தையானவர் நான்கு வருடங்களாக மரணப்படுக்கையில் தான் இருக்கிறார். ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் கூட்டிட்டு போனதே கிடையாது. இந்த மிரக்கல் ஆயில் தான் அவரை காப்பாத்திட்டு வச்சிட்டு இருக்குது. அதனால நீங்களும் அதை வாங்கி பயன்படுத்துங்கள். மற்றுமாக ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம், இது கட்டு ஜெப புத்தகம், இது விடுவிக்கும் ஜெப புத்தகம். எத்தனையோ பிள்ளைகள் கட்டுகள்ல குடும்ப வளர்ச்சி கிடையாது, குடும்பம் உடைஞ்சு போய் கிடக்கிறது, பலவிதமான சோதனைகள். இது வாழ்நாள் முழுவதும் உள்ள கட்டு ஜெப புத்தகம். அந்த அந்த காலத்துல அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு நம்முடைய மூதாதையர்கள் வைத்து எல்லா சாத்தான்களையும் விரட்டி அடித்ததை போல, குடும்பத்துல சமாதானம் வந்ததை போல அதில் உள்ள ரகசிய ஜெபங்கள் கொண்ட புஸ்தகம் இது. அதனால் இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம் தெய்வ பிள்ளைகளே.